Hi ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வாக்னர் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் லிஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்கு உடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் வேகனார் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜ் இல்லைங்க சீட்டெல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் பத்துங்க சென்னை ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட எல்லா தெளிவா வியூ பண்ணிருக்க பார்த்துங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தான் ஒரு கார் கார்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்டை தான் இருக்குதுங்க இந்த காரை பத்தி தான் நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ friends.